வணக்கம். இது வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ரேகா சுஜேந்திரன். முதலில் தலைப்பு செய்திகள்.
மட்டக்களப்பிற்கு இவ்வாண்டு 51 மில்லியன் ரூபாய் நிதியை மாத்திரமே அரசாங்கம் ஒதுக்கியுள்ளதாக சாணக்கியன் தெரிவிப்பு. காசாவில் ஊடகவியலாளர்களின் கூடாரங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல், இருவர் உயிரிழப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். கடந்த ஆட்சி காலத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் 400 மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான நிதி ஒதுக்கீடுகளை கொண்டு வந்து இந்த மாவட்டத்தில் அபிவிருத்திகளை செய்திருக்கின்றேன். ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டில் 51 மில்லியன் ரூபாவினை மட்டுமே மாவட்டத்திற்கு ஒதுக்கீடு செய்துள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்தார். மட்டக்களப்பு மகளூர் கலாச்சார மண்டபத்தில் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் மண்முனை தென்னெருவிலப்பற்று பிரதேச சபைக்கு போட்டியிடும் வேட்பாளர்களுக்கான அறிமுக கூட்டத்தில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட கிளை தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரசானக்கியன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு பேச்சாளருமான ஞா ஸ்ரீநேசன், பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத், இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் செயலாளர் துரைராஜசிங்கம், முன்னாள் மட்டக்களப்பு மாநகர முதல்வர் தி சரவணபவன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் போட்டியிடும் வேட்பாளர்கள் மற்றும் அதிதிகள் அழைத்து வரப்பட்டதை தொடர்ந்து நிகழ்வுகள் ஆரம்பமாகின. இதன்போது மண்முனை தென்னெருவில் பற்று பிரதேச சபைக்கு போட்டியிடும் வேட்பாளர்கள் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டதுடன் இலங்கை தமிழரசு கட்சியின் நீண்டகால உறுப்பினர்கள் இதன்போது கௌரவிக்கப்பட்டனர்.
இலங்கை வந்த பாரத பிரதமர் மோடியின் விஜயம் இலங்கை கடலில் அத்துமீறி உள்நுழையும் இந்திய மீனவர்களை ஊக்கப்படுத்தும் விஜயமாக அமைந்துள்ளதாக யாழ் மாவட்ட கடற்றொழிலாளர் கிராமிய அமைப்புகளின் சம்மேளன தலைவர் செல்லத்துரை நற்குணம் தெரிவித்தார். நேற்று திங்கட்கிழமை யாழ் மாவட்ட கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இலங்கை வருவதையிட்டு வடக்கு மீனவ சமூகம் எதிர்பார்ப்புகளின் மத்தியில் இருந்த நிலையில் அந்த எதிர்பார்ப்பு மூழ்கடிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் பிரதமர் மோடி இருந்த வேளை இந்திய அத்துமீறிய இழுவை படகுகள் எமது கடற்பரப்புக்குள் உள்நுழைந்து எமது வளங்களை அபகரித்துக் கொண்டு சென்றனர். இந்த செயல் நான் இருக்கின்றேன், நீங்கள் வாருங்கள் என்று ஒன்றும் செய்ய முடியாது என இந்திய மீனவர்களை பிரதமர் மோடி ஊக்கப்படுத்தும் செயற்பாடாகவே நாங்கள் பார்க்கின்றோம் என தெரிவித்தார்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியை சந்திப்பதற்கான அழைப்பு எமது கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு விடுக்கப்பட்ட போதிலும் யாழ்ப்பாணத்திலிருந்து சென்று சந்திப்பதற்கு கால அவகாசம் போதாமையினால் குறித்த சந்திப்பினை பயன்படுத்திக் கொள்ள முடியவில்லை.
இருந்தும் எல்லை தாண்டும் இந்திய கடற்றொழிலாளர் தொடர்பான எமது வலியுறுத்தல்களை பாரத பிரதமரிடம் ஏனைய தரப்பினரால் முன்வைக்கப்பட்டமை மகிழ்ச்சி அளிக்கின்றது என ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் பன்னீர்செல்வம் ஸ்ரீகாந்த் தெரிவித்துள்ளார்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகையின் போது ஏனைய பல தமிழ் அரசியல் தரப்பினர் அவரை சந்தித்திருந்தனர். அந்த வகையில் EPDPயின் செயலாளர் நாயகம் பங்கு பெற்றாமை குறித்து ஊடகவியலாளர் கேட்டபோதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
கடலூர் துறைமுகத்திலிருந்து கடல் வழியாக இலங்கைக்கு எதிர்வரும் 10ஆம் திகதி முதல் பொருட்கள் ஏற்றுமதி செய்வதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. கடலூர் துறைமுகத்திலிருந்து இரும்பு தாது உள்ளிட்ட பொருட்கள் ஏற்றுமதியும் யூரியா, DAP போன்ற பொருட்கள் இறக்குமதியும் நடந்துள்ளன. எனினும் 2002க்கு பின் கப்பல் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது.
பின்னர் சாகர் மாலா திட்டத்தில் இத்துறைமுகம் மேம்படுத்தப்பட்டு ஏற்றுமதி இறக்குமதிக்கு தயார் நிலையில் உள்ளது. அதன்படி இலங்கை கட்டுமான பொருட்கள், சீமேந்து, வெங்காயம், துணி வகைகள் மற்றும் இதர பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படவுள்ளன. குறிப்பாக பாம்பன் பாலம் திறக்கப்பட்டுள்ளதால் எதிர்வரும் 10ஆம் தேதி வெங்காயம் ஏற்றுமதி ஆரம்பிக்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலக சிறு தொழில் முயற்சி அபிவிருத்தி பிரிவு சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களமும் இணைந்து நடாத்தும் சித்திரை புத்தாண்டு விற்பனை சந்தை இன்று திங்கட்கிழமை பிரதேச செயலகம் முன்பாக ஆரம்பமாகியுள்ளது. வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலக சமுர்த்தி தலைமையக முகாமையாளர் பி. சுரேஷ்குமார் தலைமையில் காலை 9 மணிக்கு நிகழ்வுகள் ஆரம்பமாகியுள்ளதுடன் மாலை 4 மணி வரை இவை இடம்பெற்றன.
இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலர் கு. பிரபாகரமூர்த்தி கலந்து கொண்டு சித்திரை புத்தாண்டு விற்பனை சந்தையை நாடாவெட்டி திறந்து வைத்தார். விற்பனை சந்தையில் வடமராட்சி கிழக்கு பிரதேச உள்ளூர் உற்பத்தியாளர்களின் உற்பத்திகள் காட்சிப்படுத்தப்பட்டு இருந்ததுடன் மக்கள், சமூக ஆர்வலர்கள் உள்ளூர் உற்பத்தியாளர்களின் பொருட்களை உற்சாகத்துடன் கொள்வனவு செய்திருந்தனர். உள்ளூர் உற்பத்தியாளர்களின் உற்பத்தியை பார்வையிட்ட வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளர் உள்ளூர் உற்பத்தியாளர்களின் தேவைகளை கேட்டறிந்ததுடன் அவர்களிடமிருந்து பொருட்களையும் கொள்வனவு செய்தார். இந்த நிகழ்வில் பிரதேச செயலர், பிரதேச உத்தியோகத்தர்கள், கிராம அலுவலர்கள், சமுர்த்தி சங்கம், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
பசு ஒன்று 3 கன்றுகளை ஈன்ற அரிய சம்பவம் ஒன்று யாழ் வடமராட்சியில் பதிவாகியுள்ளது. வடமராட்சி உடுப்பிட்டி இலக்கணாவத்தை விவசாயி ஒருவரின் பசுவை இவ்வாறு 3 கன்றுகளை ஈன்றுள்ளது.
ஒரே தடவையில் 3 கன்றுகளை பிரசவிப்பது என்பது அபூர்வமாக நிகழ்வாக கருதப்படுகின்றது. 2 நான்பன் ஒரு பசு கன்று ஈன்றுள்ளது. 3 கன்று குட்டிகளும் ஆரோக்கியமாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. கன்றுகளை ஈன்ற பசுவையும் கன்றுகளையும் பொதுமக்கள் ஆச்சரியத்துடன் பார்வையிட்டு வருகின்றனர்.
தொடர்வது வெளிநாட்டு செய்தி.
காசாவில் 2 மருத்துவமனைகளுக்கு வெளியே அமைக்கப்பட்டிருந்த கூடாரங்கள் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் செய்தியாளர் உட்பட இருவர் கொல்லப்பட்டுள்ளனர் என தெரிவித்துள்ள மருத்துவர்கள் 6 செய்தியாளர்கள் உட்பட 9 பேர் காயமடைந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். ஊடகவியலாளர்கள் தங்கியிருந்த கூடாரங்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் வான் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது.
காசாவின் தென்பகுதியில் உள்ள கேனியூன்ஸின் நிசர் மருத்துவமனைக்கு வெளியே அமைக்கப்பட்டிருந்த கூடாரங்கள் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல்கள் காரணமாக அந்த கூடாரங்கள் தீப்பற்றி எரிந்தன. இதன்போது பலஸ்தீன் டுடே தொலைக்காட்சியில் உள்ளூர் செய்தியாளரான ஜுவேஸ் அல் பஹாவி கொல்லப்பட்டுள்ளார். விமான தாக்குதலில் காயமடைந்த 6 ஊடகவியலாளர்கள் இருவர் ஆபத்தான நிலையில் உள்ளனர். இதில் ஒருவர் கடும் எரிகாயங்களால் பாதிக்கப்பட்டுள்ளார். மற்றொருவர் தலையில் காயம் ஏற்பட்டுள்ளது. சர்வதேச சட்டங்களின் கீழ் பத்திரிகையாளர்கள் பாதுகாக்கப்பட்டவர்கள். மோதலில் ஈடுபடும் தரப்பினர்கள் அவரை பாதுகாக்க வேண்டும். எனினும் அக்டோபர் 2023 இஸ்ரேல் தாக்குதலை ஆரம்பித்ததன் பின்னர் 200 ஊடகவியலாளர்களும் ஊடக பணியாளர்களும் இஸ்ரேலின் தாக்குதல்களால் கொல்லப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது விளையாட்டு செய்தி. வடமாகாண விளையாட்டுத்துறை திணைக்களத்தினால் முல்லைத்தீவு உள்ளக அரங்கில் நடத்தப்பட்ட இந்த வருடத்திற்கான வடமாகாண மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டியில் வழங்கப்பட்ட 20 தங்கப் பதக்கங்களில் 15 தங்கப் பதக்கங்களை முல்லைத்தீவு மாவட்டம் சுவீகரித்து சாதனை படைத்தது. வடமாகாண மல்யுத்த போட்டியில் முல்லைத்தீவு மாவட்டம் தொடர்ந்து 6வது வருடமாக சாம்பியன் பட்டத்தை சூடி மற்றும் ஒரு சாதனையை படைத்துள்ளது.
பெண்கள் அணியினர் 10 தங்க பதக்கங்களையும் ஒரு வெள்ளி பதக்கத்தையும் வென்றெடுத்தனர். ஆண்கள் அணியினர் 5 தங்க பதக்கங்களையும் 3 வெள்ளி பதக்கங்களையும் வென்றுள்ளனர்.
இத்துடன் வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்வதற்காக Vadali Media இணையதளத்தோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.
இடத்தையும் பெற்றுள்ளன.